நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூட்டென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினமும் ஒவ்வொரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். அது எங்கே எந்த அந்த ஜாதகம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனுப்பிய கடவுள் அருள் டிவியில் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஜாதகங்கள் தான். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மட்டுமே Kadavul Arul TV comment box மட்டுமே நீங்கள் இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நாங்கள் பதில் சொல்ல கடன் போட்டிருக்கோம். கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். அதுவும் ஒரு சிலர் ரெண்டு தடவை மூணு தடவை போடுறீங்க, அது கூட அவாய்ட் பண்ணீங்க. ஒரு தடவை போட்டாலே போதுமானது. ரெண்டாவது, மற்றபடி எங்களுக்கு எங்கள் பர்சனல் நம்பருக்கோ இல்லை எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பேமெண்ட் செக்ஷன், கண்டிப்பாக அதுக்கு பேமெண்ட்டு தான் வாங்கி தான் செய்வோம். இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய டேட்டா பற்றி, டைமை பற்றி, பிளேஸாக பற்றி ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வி கேட்குறீங்கன்னு ஆசைப்பட்றீங்களோ அதை கேளுங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். நன்றி. ஆனால் உங்களுடைய பேராதரவுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் உங்கள் ஆதரவை எதிர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர். இது Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜாதகம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்கார். பத்து நாற்பத்தஞ்சு ஏஎம் காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்கார். இவர் என்ன கேள்வி கேட்குறார் அப்படின்னா, திருமணம் எப்பொழுது எனக்கு நடக்கும் அப்படின்னு கேட்குறார். இவருக்கு என்ன வயசாகுதுன்னா அதில் வந்து ஒரு ஆறு, ஒரு இருபத்தி நாலு, ஒரு ஆறு, முப்பது வயசு நடந்துட்டுருக்கு. இவர் ஒரு ஆண் ஜாதகர். இவருடைய டேட்டா பார்த்து, டைமை பார்த்து, பிளேஸாக பார்த்து ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது மேஷத்தில் கேது, சந்திரன் செவ்வாய், கடகத்தில் புத பகவான், கன்னியில் சூரியன், குரு, சுக்கிரன், ராகு, துலாத்தில் சனி பகவான் கும்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது தனுசு லக்னம். இப்பொழுது வயதின் லக்னம், இப்பொழுது தற்சமய லக்னம் இயங்கிக் கொண்டிருக்கிறது மீன லக்னம் ஏஎல்பி. இந்த மீன லக்னம் ஏஎல்பி அப்படின்னு பார்க்கும்பொழுது எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பர் வரைக்கும் இந்த லக்னம் தான் இயங்க போகுது. அதனுடைய அதிபதி குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சார், நட்சத்திர புள்ளி என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இவருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் போகுது. இந்த உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானும் பன்னெண்டில் இருக்கார். சனி பகவானும் பன்னெண்டில் இருக்கார். அப்போது இந்த லக்னாதிபதி குரு வந்து எட்டில் இருக்கார், சனி பகவானும் பன்னெண்டில் இருக்கார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்போ இந்த காலகட்டம் இவருக்கு திருமணத்துக்கான ஒரு காலமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் என்ன ஒரே ஒரு விசேஷம், ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குன்னு சொன்னால், இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி சூரியன் போய் ஏழில் போய் உட்காந்துருக்கார். அஞ்சாம் இடத்து அதிபதி சூரியன் ஏழில் போய், இவங்க இது வரைக்கும் பார்த்துருப்பாங்க, எல்லாம் வயசு முப்பது ஆயிட்டிருக்கு. ஏதாவது ஒரு சில ஜாதகங்களை பார்த்து பொருத்தம் பார்த்துருக்கலாம். இவரே வந்து ஒரு பெண்ணை விருப்ப திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. எல்லாம் அஞ்சு கூடையவன் ஏழு இருக்கார். சரி, ஏழாம் இடம் திருமணங்கிறது ஏழாம் இடம் தானே சார். ஏழாம் இடம் வந்து கண்டிப்பாக ஏழில் ஏழு கூடையவன் நல்லா தான் இருக்கார், ஒன்றும் குறை கிடையாது. அப்போது இவருக்கு பெண் தயாராக இருக்குது, பெண் இருக்குது. பட் இருந்தாலும் இவருக்கு டைம் தான் சரியில்லாத ஒரு, ஏன்னா எட்டில் போய் அமர்ந்ததால் என்ன நடக்குன்னா, அவங்க பெண் வீட்டார் வந்து இப்போ மாப்பிள்ளையுடைய வருமானம், வேலை அதை பற்றி பேசுவாங்க, அதை பற்றி பேசி தடை பண்ணக்கூடிய ஒரு நிலை. சரி, இது எப்போதான் திருமணம் ஆகும் சார் அப்படின்னு சொன்னால், இப்போவே வந்து இவங்களுக்கு திருமணத்துக்கான காலம் எட்டாம் இடம் டி நைன் போகுது. அவர் விரும்பிய பெண்ணை திருமணத்துக்கு ப பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தவறினால் இந்த உத்திரட்டாதி முடிஞ்சு ரேவதி வரும். உத்திரட்டாதி முடியுது அடுத்த வருஷம், அதுக்கப்புறம் ரேவதி ஒன்றாம் பாதம் வரும். ரேவதி ஒன்றாம் பாதம் எப்போ வருது அப்படின்னா இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவருக்கு திருமணத்துக்கான ஒரு காலம். இப்போவே திருமணத்துக்காக காலம் இருக்குது. அவர் விரும்பின பெண்ணை திருமணம் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் இது தவறுன்னு சொன்னால் ஒரு வருஷம் கழிச்சு ஆஃப்டர் ஒன் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இருபத்தி ஆறில் கண்டிப்பாக திருமணம் ஆகிடும். இவருக்கு திருமணமாக தவறினால் இந்த தே தேதிக்குள்ள இவருக்கு இந்த வருஷம் திருமணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. நன்றி, வாழ்க வளம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.